இந்த நேரத்தில் உண்மையிலேயே அறுநூறுக்கும் மேற்பட்டவங்க இன்னைக்கு வந்து வக்கீலா இருக்காங்க இல்லைங்களா? இன்னைக்கு ஆயிரத்தி பத்தா? சூப்பர். உண்மையிலேயே உங்களோட உணர்வு எப்படி இருக்கு? உங்க அப்பா அம்மா கூட இருக்காங்க. எல்லாரும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வக்கீல் ஆகணும், போலீஸ் ஆகணும் அப்படி ஒரு லட்சியம் இருக்கும். So how do you feel now?
ஆஹ் நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வரோம் நாங்கள். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக நானும் என் கூட உள்ளவங்களும் பதிவு பண்ணியிருக்கோம். இங்கே ஆயிரத்தி பத்து பேர் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே பெண்கள் தான் இதை பதிவு பண்ணியிருக்கோம். ஆஹ் அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ண ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆஹ் இதுக்கப்புறம் வழக்கறிஞர் தொழிலை இன்னும் வெற்றிகரமாகவும் ஒரு நியாயமாகவும்
அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய போறீங்க? இன்னைக்கு என்ன ஒரு உறுதிமொழியோட இங்க இருந்து கிளம்புறீங்க?
ஆஹ் சமுதாயத்துக்கு ரொம்ப தேவைப்படுறது இந்த ச இந்த டைம்ல வந்து ஜஸ்டிஸ் தான். ஸோ அது கிடைக்கிறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நேரத்தில் உங்களோட பேசுனது. ஆஹ் கடவுள் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்க மாவட்டத்துக்கு பெருமை செய்யுங்க. அங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு நீதிக்காக போராடுங்க. நன்றி. Thank you so much ஐயா.
சரி, நான் ரொம்ப அவ பிறந்த நேரத்தை விட இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க உங்க பொண்ணோட
ஆ, வக்கீலானது.
வக்கீலானதுக்கு? உங்களோட ஆசையும் உங்க பொண்ணோட ஆசையா அது?
அதாவது என்னுடைய ஆசை, அவ அதை நிறைவேற்றிட்டான்.
சூப்பர். வக்கீல் ஆகணும்ன்றது ஏன் அப்படி ஒரு ஆசை உங்களுக்கு வக்கீல் ஆகணும்?
ஆமா, அதாவது பெரிய பொண்ணு டாக்டர் ஆயிட்டு இந்த பொண்ணு நீதித்துறையில வரணுமேனு ஆசைப்பட்டேன், அதனால வந்திருக்காங்க.
ஆ, நீங்க என்ன வேலை செய்றீங்க ஐயா?
நான் மாட்டு தொழில் தாம்மா பண்றேன், பண்ண வச்சிருக்கேன்.
சூப்பர், சூப்பருங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம். Wish all the best.